வணக்கம். ஐடியா கல்வி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இந்த வீடியோவில் TET T N Tamil Nadu teacher eligibility டெஸ்ட்டினுடைய dead அப்படின்னு சொல்லுவோம்லங்க, அதனுடைய ஆன்சர் கீ பின்வருமாறு பார்க்கலாங்க. ஃபுல்லாக எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் கொடுத்துருக்குதுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கங்க. டுவெல்த் யாராச்சும் படித்தா, லெவன்த் டுவெல்த் படித்தாங்கன்னா அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. சரி வாங்க, அப்படியே நிறுத்தி வச்சு பார்த்துக்குங்க. ஒவ்வொரு ஆன்சருமே கரெக்டாக ரவுண்ட் பண்ணி காமிச்சிருப்பார் ரெட்டுங்களா. வாங்க பார்க்கலாம். அப்படியே தேவை இருக்கிறீங்க நிறுத்தி வச்சு குறிச்சிக்குங்க அந்த ஆன்சர் கொஸ்டினை பார்த்து. இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ரெடி பண்ணதுங்க. நான் மோஸ்ட்லி கரெக்டாக கொடுக்கணும் தான் நான் கொஞ்சம் லேட்டாகி வீடியோ போடுறேன். நான் கரெக்டாக இருக்கணும், இந்த தப்பாக நம்ம சேனலில் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுங்க. மணி பார்த்திங்கன்னா இப்போ நாலு ஆகி போச்சு. எக்ஸாம் ஒரு மணிக்கு முடித்தோம். எல்லாம் psychology, Tamil, English, physics, maths எல்லாம் கரெக்டாக கொடுக்கணுன்னு தான் கொடுத்துருக்குதுங்க. இதை படித்து காமிக்கலாங்க. படித்து காமிச்சா வீடியோவோட லென்த் பெருசாக போயிடும். உங்களுக்கு நமக்கு ஆன்சர் கீ மட்டும் இருந்தால் போதும் இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷனுங்க, ஓகேங்களா. அது ரவுண்ட் பண்ணுறது அங்கே பண்ணிட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு எதாவது முரண்பட்ட ஆன்சர் க கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கொஸ்டின் நம்பர் சொல்லி உங்களுக்கு ஏபிசிடின்னு நாலு விதமான கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு எந்த கொஸ்டின் பார்த்து அந்த கொஸ்டினை படித்து பார்த்து ஆன்சர் குறிச்சிக்குங்க. ஆப்ஷன்லாம் மாற்றாமல் தான் இருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா mostly seventh, eighth, ninth, tenth, eleventh இந்த புக்லேருந்து தான் எடுத்துக்கிறாங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின் சிக்ஸ்த்துலேருந்து எடுத்துக்கிறாங்க, டுவெல்த்துலேருந்து வந்துருக்குதுங்க. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதிகப்படியான கொஸ்டின் எயித்து நைன்த்து புக்கை படிச்சிருந்தாவே போதுங்க, ஓகேங்களா. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் இந்த மூணு புக்கை எயித்து நைன்த்தை படிச்சிருந்தா போதும். இப்போ எயித்து நைன்த்து டியூஷன் எடுக்கிற டீச்சர்களுக்கெல்லாம் இன்றைக்கி இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்குங்க. எயித்து நைன்த்து எடுக்கிற டியூஷன் எடுக்கிறாங்களேங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கு. வீட்டில் இருந்துட்டு டியூஷன் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போகாமல் இருந்து படிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க கண்டிப்பாக தமிழ், இங்கிலீஷ். அது கோச்சிங் கிளாஸ் போய் பண்ணியிருந்தீங்கன்னா சிறப்பான மதிப்பெண் எடுத்துருக்கலாங்க. மொத்தத்தில் ஈஸி தாங்க நீங்கள் இந்த கொஸ்டின், எனக்கே ஈஸி தாங்க. அப்படியே நிறுத்தி குறிச்சிக்கங்க. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கிறோம். சைக்காலஜி கொஸ்டினில் ஒரிஜினல் கீ வரட்டுங்க, அதான் ஃபைனலுங்க. நம்ம ஓரளவு குறிச்சிருக்கோம். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மாறலாம். மோஸ்ட்லி அக்யூரேட்டாக தான் நான் குறிச்சிருக்கிறேன். இருந்த போதிலும் கவர்மெண்ட் கீ வந்தால் தாங்க அதுதான் ஃபைனல்னு சொல்லுவாங்க. புக்கில் த நம்மளே தெரியும், டெக்ஸ்ட் புக்கில் தப்பாக இருந்தாலும் அதை எழுதுனா தான் ஃபுல் மார்க் கொடுப்பாங்க.
சரிங்க, சைக்காலஜி சைக்காலஜி முடிச்சாச்சுன்னு அடுத்து தமிழ் பார்க்கலாங்க. இதில் ஒரு முப்பது கொஸ்டின் இருக்குதுங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி எல்லாம் seventh book, eighth book, ninth book இதில் வந்து டேரக்ட் கொஸ்டினாக தான் இருந்ததுங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஆனால் உண்மையால் கோச்சிங் கிளாஸோ இல்லை வீட்டில் உட்காந்து புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்களாவோ படிச்சிருந்தீங்கனாலோ நல்ல மதிப்பெண் எடுத்துருக்கலாம். இல்லை புக்கிலும் தான் கேட்டிருக்கிறாங்க, ஒன்றும் புதுசாலாம் கற்பனையெல்லாம் கேட்கலிங்க. புக்கில் இருக்கிறத படிச்சிருந்தாவே போதுங்க, சிறந்த மதிப்பெண் எடுக்கலாம். சரிங்க, தமிழ் முடிச்சாச்சு. அடுத்து இங்கிலீஷ் பார்க்கலாம். அறுபத்தொன்னுலேருந்து இங்கிலீஷ் ஆரம்பிக்குதுங்க. இங்கிலீஷு பார்த்திங்கன்னா புக்கில் நைன்த்து டென்த்து இந்த புக்கில் தான் அதிகமான வினாக்கள் இடம்பெற்றிருக்குதுங்க. இது ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு புக்கில் இருக்கிற கொஸ்டினுங்க. இந்த நேமெல்லாம் ஞாபகம் வச்சுருந்தாவே எழுதியிருக்கலாங்க. இது ஜீரோ டு இன்ஃபினிட்டிங்கிற சாப்டரில் வருங்க. இது நீங்கள் இப்போ படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது பிளேஸை பற்றி சொல்கிறாங்காட்டி அட்வர்ப் ஆஃப் பிளேஸ்னு வருங்க. யூனிக்கு ஆண்டானிம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா காமன். இது மோட்டிவேட் பண்ணுறாப்பிள்ளைங்க. அந்த சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பான். இது செவன்த்து புக்கில் அப்படியே அந்த டாபிக் அப்படியே வருங்க, நீங்கள் பார்க்கலாம்.
இதில் ஏதேனும் ஆன்சரில் ஏதாவது மாற்றங்கள் உங்களுக்கு கருத்துக்கள் முரண்பட்டதாக இருந்தால் விடைகளில் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ பற்றி உங்களது கமெண்ட்டை கீழே பண்ணிட்டு போங்க, வந்துடாதீங்க. இதெல்லாம் சம்முங்க, அப்படியே வருங்க. உங்களுக்கு அதை கால்குலேட் பண்ணிங்கன்னா நோ சேஞ்ச், எந்த ஆன்சர் இல்லைங்க. இதை மேக்ஸில் ஒன் அவுன்ஸுங்கிறது உங்களுக்கு முல் முப்பது மில்லி மீட்டர். தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டையுமே காமிச்சிடலாங்க. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டையுமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் அப்படியே டிவைட் பண்ணிங்கன்னா போதுங்க. எது டிவைட் பண்ணால் ஃபைவ் is seven வருது அப்படின்னு எழுத வேண்டியதாங்க. இப்போது பார்த்துட்டு இருக்கிறது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. நான் ஏ கொஸ்டின் வச்சுருக்கிறேங்க. டிடிடி அப்படின்னா டைக்ளோரோ டைபீனைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன் அப்படின்னு வருங்க. டிடிடி பூச்சிக்கொல்லின்னு சொல்லுவாங்கங்க அதங்க. இதெல்லாம் உங்களுக்கு அளவு சொல்லிட்டாங்க. பேஸ் பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு ஹைட்டுக்கு சமம்னு சொல்லியிருப்பாங்க. போட்டு இதை டிவைட் பண்ணிங்கன்னா வந்துருங்க. ரொம்ப ஈஸியானது தான். இது வந்து என்ன இங்கே பின்னாடி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, கெனாட் பி ஃபார்ம்டு அப்படின்னு கேட்டாங்க. அப்படின்னு எது ஃபார்ம் பண்ணாது அப்படின்னு தான் எழுதணும். என்ன தேடு தான் உங்களுக்கு கரெக்டு. இது நைட்ரஜன் தாங்க வரும், ஓகேங்களா. இந்த சோடியம் இதெல்லாம் வந்து அது கீழே தாங்க. இது பொட்டாசியம்லாம் ஜீரோ பாயிண்ட் செவன் தான் இருக்குங்க. புக்கில் அப்படியே இருக்குங்க, டேபிள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை படிச்சிருந்தீங்கன்னா போதும். தமிழ் மீடியத்தில் அப்படியே கொடுத்துருப்பாங்க, அதுவும் பார்த்துக்குங்க. நைட்ரஜன் த்ரீ பாயிண்ட் டூ இருக்குங்க. அதுதான் இங்கே கொடுத்ததில் ஃபோர்த்து வருங்க, ஃபோர்த்து பிளேஸில். இது சுண்ணாம்பு நீருங்க. இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது ஓம் மீட்டர் இன்வெர்ஸ் தான் வருங்க, ஒன் பை ஓம் மீட்டர். அது செக் பண்ணிக்கங்க, இது டவுட்டாக இருக்குது. இது உங்களை கமெண்ட் கீழே பண்ணுங்க அந்த ஆன்சருக்கு. கரெக்டான ஆன்சர் இருந்தால் நம்மளுக்கு ohm metre one by ohm metre தான் வரும். சரி பார்ப்போங்க. இது மேக்ஸ் கால்குலேஷன். இது டுவெல்த்து புக் படிங்க கூட போடலாம். போட்டிங்கன்னா டூவால் இன்டூ பண்ணி ஆன்சர் எழுதணுங்க. ஹைப்போதாலமஸ் தான் உங்களுக்கு தெரியுங்க, கழுத்து பகுதியில் இருக்குது. இது கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகாக வருங்க. பின்பக்கம் போட்டு பார்த்து போட்டிருக்கிறேங்க. மேக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக தான் இருந்ததுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சயின்ஸ் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்ததுங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணியே போட்டலாங்க, ரொம்ப ஈஸியானது. ஏன்னா மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது அப்படின்னா இந்த பக்கம் போக நூற்றி நாற்பத்தஞ்சு போக இந்த நூற்றி எண்பதில் நூற்றி நாற்பத்தி முப்பத்தஞ்சு இருக்குங்க. இந்த மூணையும் கூட்டினா நூற்றி எண்பது ஈக்குவேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு வந்துருங்க. நெப்ரீடியம் இதெல்லாம் டென்த்து புக்கில் பழைய ஓல்டு புக்லேயே இருந்ததுங்க, அதே தான் கேட்டிருக்கிறான். எறும்பெல்லாம் படிக்க வந்திருக்குது பாருங்க. இந்த சம்மை கொஞ்சம் ப்ராக்கெட் போட்டு கேர்ஃபுல்லாக போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக மைனஸ் எயிட் பை நைன்டீன் வந்துருங்க. ரொம்ப ஈஸி தான்.
இது மைட்டோகாண்ட்ரியா ஒளி சேர்க்கை அப்படிங்கிறது தெரிஞ்சாவே உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குங்க. சாரி, பசுங்கணிகம் இது க கவனமாக பார்த்துக்குங்க. இது எதாவது ஆன்சரில் முரண்பாடு இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஏன்னா சயின்ஸை பற்றி நம்ம ஓரளவுக்கு தான் தெரியும், இருந்தாலும் நான் மோஸ்ட்லி ரைட்டாக இருக்கிறேங்க சயின்ஸில். இது உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, டுவெண்ட்டி நைன் வருங்க. ரொம்ப ஈஸியானது. எம் ப்ளஸ் என் மைனஸ் டுவெல்த்தில் டுவெல்த் சாப்டரில் இருக்குங்க இந்த ஈக்குவேஷன். அதே தான் கொடுத்துருக்குறான். டுவெல்த்தில் மேக்ஸ் புக்கிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. இது டுவெல்த்தில் மேக்ஸ் புக்கில் இருக்குதுங்க. சும்மா சாதாரண இதுதாங்க. இதில் பியூர் வாட்டருக்கு செவன் இருக்குதுன்னு தெரிஞ்சாவே போட்டுடலாங்க. அது ஒன்று தெரிஞ்சால் கூட போட்டலாம். அப்புறம் நவீன ஆவர்த்தன அட்டவணை எதன்படி அணு எண் அடிப்படையில் வரிசைப்படுத்தியிருப்பாங்க. இது மேக்ஸில் உங்களுக்கு A minus B whole cube formula தெரிஞ்சால் போட்டுடலாங்க. சப்ஸ்டிட் பண்ணி போட்டிங்கன்னா வந்துருங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா n into n plus one வரிசையில் என்னுக்கு ஒன் அப்படின்னு போட்டிங்கன்னா இது ஃபஸ்ட் கிடைக்குங்க. டூ போட்டிங்கன்னா உங்களுக்கு டூ இன்ட்டு த்ரீ சிக்ஸ் வந்துருங்க. அப்படின்னு போட்டு சப்ஸ்டிட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கூட போட்டலாங்க. இது உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பு. இந்த ஃபுல் ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு வருங்க. உள்ளுக்கு இந்த இந்த பக்கம் ஒரு ரெண்டு, அந்த பக்கம் ஒரு ரெண்டு, மொத்தம் நாலு விட்டிங்க முப்பத்தாறு. இப்படி ஒரு நாலு நாள் விட்டிங்கன்னா உங்களுக்கு அறுபத்தாறு இருக்குங்க. இது ரெண்டையும் இன்ட்டு பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வருங்க. ரெண்டையும் லெஸ் பண்ணிங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு வந்துருங்க. அதான் ஆன்சருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவைட் பண்ணலாம். இந்த செவன்ட்டி ஒன் அந்த எயிட்டி ஒன் செவன்ட்டி ஒன்லாம் இந்த டேபிளில் இருக்காதுங்க. அது ஒன் ஒன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முடியணுங்க. இது ரெண்டு கடையில் அடுத்தடுத்து நம்பர் அதுக்கு இதை வச்சு கூட நீங்கள் டைரெக்டாகவே எழுதியிருக்கலாங்க. அடுத்தது பிக்டோகிராம்னு சொல்லுவாங்க. இது குறுக்கலைகள் எங்கே சின்ன சின்ன அலைகள் பார்த்தீங்கன்னா சுனாமி அலைகள் போல் எங்கே வருவாங்கன்னா திரவங்களில் வருங்க. அப்புறம் திடப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க, குறுக்கலைன்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கக்கூடிய அலைகள். சுனாமின்னு நான் இது ஒரு உதாரணத்துக்கு சொன்ன திரவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா டூ பை டென் தௌசண்ட் வருங்க. பாயிண்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணு ஜீரோ வரணுங்க. வடமுனையிலிருந்து தென்முனை நோக்கி செல்லும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. டயாக்சன் பிவிசி எரிக்கும் போது உருவாகிற புகைக்கு பார்த்தீங்கன்னா டயாக்சன். நம்ம மேக்ஸில் ஃபேக்டர்ஸ் தெரியுங்க. முப்பத்தாறு எதெல்லாம் வகுவிடுமோ அது பூரா ஃபேக்டர்ஸ் அப்படின்னு வச்சு போட்டிருக்கலாங்க. இதில் கொஞ்சம் அடையாளம் பார்த்துருக்கலாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டார் இருந்திருந்ததுனா தான் அதோட ஒன்று சேர்த்து எம்டியாக இருந்துங்க. இப்போ இங்கே மூணு ஸ்டார் இருக்குது அப்படின்னா அடுத்தது ஒரு எம்டி அப்படின்னா இங்கே டி தான் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கலாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் மோஸ்ட்லி கரெக்டாக இருக்குங்க. பார்த்துக்குங்க, எது இந்த ரெண்டு டவுட்டாக இருக்குது. இது ஏதாவது ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு இந்த ஃபஸ்ட்டு தான் எனக்கு படுது. சயின்ஸ் மாஸ்டர் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஆன்சர் பண்ணுங்கள். இது ஆவியாதல் தாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். எலக்ட்ரான்கள் ரெண்டு பொருளை தேய்க்கும் போது எலக்ட்ரான் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு தலை சீவும் போது சீப்பில் முடி ஓட்டுறது, தலையோட நீ முடியோட நீங்கள் சீப்பு உறையும் போது எலக்ட்ரான்கள் தான் உருவாகுது அப்படின்னுலாம் எக்ஸாம்பிள் சொல்லி நடத்தியிருப்பாங்க. மஞ்சக்காமலை ரத்த பரிமாற்றங்கிறது கன்ஃபார்மாக தெரியுங்க. அப்படின்னா மாசடைந்த நீர் அப்படிங்கிறத சொல்லலாங்க. இது இராணுவ முகாமில் இரநூறு வீரர்கள். இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் வருங்க. கால்குலேட் பண்ணி பாருங்க, நான் பின்னாடி பின்பக்கம் போட்டேன்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் கமா த்ரீங்க. கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. எந்த ஒரு எண்ணையும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் பெருக்கற் பலனாக எழுதுவதை காரணிப்படுத்துதல் அப்படின்னு எழுதலாங்க. இது எந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரம் அப்படின்னு சொல்லப்படுவாங்க, அதாங்க ரூட்டேசி அப்படிங்கிறது. இது கிரையோஜெனிக் இன்ஜினியரிங், அது புக்கில் இருக்குங்க, நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்தது சம்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டு பார்க்கணுங்க. போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் செலவு வந்திருக்குங்க. இது கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் மூணு இருக்குங்க. வினிகர் சருமத்தில் காணப்படும் கூறுகள். இது இது டவுட்டுங்க. எங்கள் வீட்டு பூசணிக்காய், நாங்கள் எங்கள் பூசணிக்காய் போட்டிருக்கிறேங்க தோட்டத்தில், இப்போ கூட போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் தான் இனப்பெருக்கம் பண்ணுதுங்க. இல்லைன்னா நான் மனசை நான் வந்து ஒரு பூக்களை கொண்டு போய் இன்னொரு பூக்களோட இணைச்சி பூசணிக்காயை உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க அயல் மகரந்த சேர்க்கைக்கு. ஆனால் காற்றுங்கிறது காற்று காற்றடிக்கிற இடத்துல இருந்துன்னா அது வருமானு தெரியாது. பூச்சிகள் தான் கரெக்டாக நினச்சிருங்க. காற்றுகள் வாய்ப்பு குறைவு. கொஞ்சம் பார்த்துங்க. இது உங்கள் ஆன்சர் ஏதாச்சும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எதாவது இருக்குன்னு உங்கள் விருப்பம். இது ஃபேக்டரைசேஷன் சைடில் போட்டு பார்த்துருந்தீங்க தெரியுங்க, நைன்த்து புக்கிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. இது மீடியன்னா இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு விட்டுட்டு six x equal to twenty four x equal to ஃபோர்னு போட்டிருக்கலாங்க. எல்லாம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது A plus B whole square formula தெரிஞ்சால் போதுங்க. த்ரீயாக அந்த பக்கம் கொண்டு போயிட்டு ஏபி எடுத்துக்கிட்டு இந்த ஃபார்முலா வச்சு போட்டு அந்த பக்கம் கொண்டு வந்து போட்டிருந்தீங்கன்னா போதுங்க. இது டுவெல்த்து புக்கில் தேர்ட் சாப்டரில் தியரி ஆஃப் ஈக்குவேஷனில் இந்த சம் இருக்குங்க. ரேபிஸ் ஒரு வைரஸ் நோயின்னு ஊருக்கே தெரியுங்க. அதே மாதிரி equal arcs of a circle subtend angle வந்து ஈக்குவலாக தான் இருக்குங்க எப்போவுமே. வட்டத்தின் சமவில்கள் சமகோணங்களை உருவாக்கும் கொடுக்கும் அப்படின்னு படிச்சிருக்கிறேங்க லோயர் கிளாஸில் தியரம்ஸ் அதாங்க கொடுத்துருக்குறாங்க. சரிங்க, வாங்க அந்த பூசணிக்காய் கொஸ்டினை பூச்சிகள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வாங்க எங்கள் காட்டு பக்கம் போய் பார்த்துட்டு வரலாம், அதே வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க அந்த நூற்றி நாற்பத்தஞ்சாவது கொஸ்டினுக்கு வீடியோ பார்க்கலாம் வாங்க. அடுத்த சீன் அதாங்க. வாங்க அப்படியே போகலாம் தோட்டத்துக்கு. அதான் வாழை மரம் நம்ம வீடு. அப்படியே போய் பக்கத்தில் போகலாம் வாங்க. பூசணிக்காய் லாஸ்ட்டாக காமிச்சிறேன். பூசணிக்காய் செடி போட்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் அப்படியே இடத்தையும் பதிவு ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி ஒட்டுக்கட்டுதல் ஒன்று பண்ணேங்க, அதையும் வீடியோவில் பார்த்துக்குங்க. ஒட்டுக்கட்டி தக்காளி பூ சுண்டக்காய் செடியில் தக்காளி அறுவடை பண்ணுறதுக்கு வச்சுருக்குதுங்க. உள்ளுக்கு ஒட்டுக்கட்டுதல் செஞ்சுருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? டேப் போட்டு சுற்றி ஒட்டுக்கட்டி இருக்குது. இது எதுக்கு சொல்கிறேன்னா ஒட்டுக்கட்டுதல் பாட்னியில் பண்ணிகிட்டு இருக்குது. பாருங்க, இதான் பூசணி செடி, பூசணிக்காய் செடி. பாருங்க பூக்கள் பூக்கள் பிடிச்சிருக்குது. இல்லை பூக்கள். இது ஒரு செடி, அது ஒரு செடி, ஒரே செடியில் கூட பண்ணலாங்க.
இங்கே இங்கே எல்லா இடத்துலையும் இருக்குதுங்க. மேலே வளர்ச்சி இல்லைங்க, எல்லாம் செடிகளாக இருந்தாங்காட்டி. சரிங்க, வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. ஓகேங்க, நன்றிங்க. எப்படியோ எனக்கு ஒரு நைன்ட்டி டூ மார்க் பக்கம் வருதுங்க, அவ்வளோதாங்க உண்மையை சொன்னால். சரி, நான் ஒரிஜினல் கீ வரட்டுங்க, பாஸ் ஆகிட்டுனா இல்லையான்னு இன்னொரு வீடியோவில் ஒரிஜினல் கீ வந்தோன்னே சொல்கிறேங்க. நன்றிங்க. Good bye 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 bye.